வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நிஷா. நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிற விஷயம் உளுத்தங்களி எப்படி செய்கிறன்றதை பற்றி தான். உளுத்தங்களி வந்து எல்லாருக்குமே தெரியும். வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு வீட்டில் கூடுதலாக செய்து கொடுப்பாங்க. அவைக்கு மட்டும் இல்லை, கூடுதலாக வீட்டில் நல்ல சத்தான சாப்பாடும் கூட தானே அது கூடுதலாக எல்லாருமே செய்வாங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு உளுத்தங்களியை பற்றி. தெரியாத ஆட்களுக்காக நான் எங்களோட வீட்டில் எப்படி உளுத்தங்களி செய்யறேன்றதை பற்றி தான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு வந்திருக்கிறேன். நீங்கள் இப்போ தான் எந்த சேனலுக்கு முதல் முதல் வாரீங்களா இருந்தால் எந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கு நான் காலமை சாப்பாட்டுக்காக ulutham kali கிண்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்கிறேன்னு பாருங்கள். இது அரை கப், இந்த இந்த மெஷர்மெண்ட் கப் வந்து அரை கப். நான் அதில் அரை கப்லேயும் கொஞ்சம் குறைவாக உளுத்தமாக எடுத்துருக்கேன். நான் ரெண்டு பேருக்கு தான் களி செய்ய போகிறேன். அதனால் அரை கப்லேயும் கொஞ்சம் குறைவாக தான் உளுத்தமாக எடுத்துருக்கிறேன். இது கா கப். அதில் ஃபுல்லாகவே அரிசிமா, வறுத்த அரிசிமா எடுத்திருக்கிறேன். வறுத்த அரிசிமா வீட்டிலேயே நாங்கள் அரிசி வாங்கி, பச்சை அரிசி வாங்கி ஊற வச்சு வறுத்து திரித்த அரிசிமா எடுத்திருக்கிறேன். கா கப் வறுத்த அரிசிமா, அரை கப்லேயும் குறைவான உளுத்தமாக எடுத்திருக்கிறேன். உளுந்து உளுத்தமாகவும் நாங்கள் வீட்டிலேயே தான் வறுத்து திரிச்சு எடுக்கிறோம். மற்றது சர்க்கரை எடுத்திருக்கிறேன். இந்த களிக்கு தேவையான அளவு, இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை எடுத்திருக்கேன். நான் இப்போ இதில் ரெண்டு நாலு ஆறு எட்டு சர்க்கரை துண்டுகள் எடுத்திருக்கேன். இந்த இனிப்புக்கு ஏற்ற அளவு நீங்கள் உங்களோட இனிப்புக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கோங்க. மற்றது தேங்காய் திருவி ரெண்டாம் பால் புரிம்பா எடுத்து வச்சிருக்கிறேன். அதுலேயும் முதல் பால் புரிம்பா எடுத்து வச்சுருக்கேன். சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த இந்த உளுத்த மாவையும் இந்த அரிசி மாவையும் போட்டு ஒரு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ இதுக்குள்ளே என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ரெண்டாம் பால் இருக்குது தானே, அதை விட்டு கரைச்செடுக்க போகிறேன். அந்த கட்டிகள் இல்லாமல் கரைச்செடுக்க போகிறேன். மாவு வந்து கட்டி விழுந்தானே, அதுக்காண்டி அந்த கட்டிகள் இல்லாமல் நல்லா ரெண்டாவது பாலை விட்டு கரைச்செடுக்க போகிறேன். சில பேர் இதை தண்ணிலேயும் கரைப்பினோம், தண்ணிலேயும் கரைக்கிறவே.
இப்போ நல்ல திக்கான பால் தான் இருக்குது உங்கள்கிட்ட, ரெண்டாம் பால் எடுக்கிறாள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் திக்கான பாலுக்குள்ள இப்படி முதல் பால் எடுக்கிறது தானே, இதுக்குள்ள நீங்கள் தண்ணி கொஞ்சம் பாலை விட்டுட்டு தண்ணியை மிக்ஸ் பண்ணி இப்படி ஒரு இந்த ஒரு திக்னஸ் இல்லாத பாலாக நீங்கள் எடுக்கலாம், ரெண்டாம் பாலாக எடுக்கலாம். இந்த சர்க்கரை என்ன செய்ய போகிறோம்னா, இப்போ இதை முழுசு முழுசாக இதுக்குள்ள போட்டால் டக்குன்னு கரையாது. சில நேரம் இந்த சர்க்கரையில் மண்ணுகள் தூசிகள் இருக்கலாம். அதுக்காக வேண்டி என்ன செய்ய போறேன்னா, இதை இப்போ ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு பாகு மாதிரி காய்ச்சி எடுக்க போகிறேன். வாங்க இப்படி காய்ச்சிறேன்னு பார்ப்போம். சர்க்கரை அதுக்குள்ளே போட்டுட்டேன், கொஞ்சம் தண்ணி விட்டேன். இதுக்கு வந்து பாகு பதம் அப்படி என்றெல்லாம் இல்லை, கிணக்க தண்ணி விடாதீங்க, கொஞ்சமாக விடுங்க. இப்போ போட்டு விடுவேன். இப்போ பாருங்க, சர்க்கரை நல்லா கரைஞ்சிட்டுது. இப்போ நல்லா கரைஞ்சிட்டு இதை இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை இப்போ வடிகட்டி எடுப்போம். சர்க்கரையை வடிச்செடுப்போம். காய்ச்சின அந்த சர்க்கரையை, சர்க்கரை பாகு. இப்போ பாருங்க, இவ்வளோ தூசி துணிக்கல் கல் மண் எல்லாம் இருக்குது. அதுக்காக தான் இந்த சர்க்கரையை காய்ச்சி வடிச்செடுக்கிறது. இப்போ சர்க்கரை பாகு காய்ச்சி எடுத்தாச்சு. இனி களி கிண்டுவோம். இப்போ களியை கிண்டுவோம். இப்போ அடுப்பை போட்டுட்டேன். அடுப்பை குறைச்சே விடுங்க, மா டக்குன்னு இறுகிடும் அவியாம. அதுக்காக வந்து அடுப்பை குறைச்சே விடுங்க, குறைச்சி விட்டே கிண்டுங்க. எப்போவுமே வந்து இனிப்பு சாப்பாடு செய்யக்குள்ள கொஞ்சம் ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, அது அது கொஞ்சம் உப்பு உப்பு சும்மா ச கொஞ்சமாக போடுவோம். இப்போ நான் அதை போட்டிருக்கேன். இப்போ நான் மெல்ல மெல்லமாக கிண்ட போகிறேன். அடி பிடிக்காமல் கிண்டி கொண்டே இருக்கணும்.
இப்போ இந்த பருவத்தில் நாங்கள் காய்ச்சி வடிகட்டி வச்சிருந்த அந்த சர்க்கரையை விடுவோம். சர்க்கரை பாவை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவோம். சீனியும் போட்டு செய்யலாம், ஆனால் சர்க்கரை போட்டு செய்தால் நல்லா. இப்போ இந்த இதில் இந்த ஸ்டேஜில் என்ன செய்ய போகிறேன்டா, தேங்காய் முதல் பாலை விட போகிறேன். விட்டு விட்டு கிண்ட போகிறேன். எவ்வளோத்துக்கு பால் விடுறோமோ அவ்வளோத்துக்கு டேஸ்டாக இருக்கும் களி தேங்காய் பால்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ களி கிண்டி முடிஞ்சுது. சில பேர் இதை ரக்குற நேரம் இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி பிரட்டிவினா, என்ன வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அது நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தா நல்லம்மன்னு சொல்லி நல்லெண்ணெய் ஊற்றி கொடுப்பினோம். நாங்கள் இப்போ அப்படி சாப்பிட்றீல, எனக்கு அந்த நல்லெண்ணெய் வாடை பிடிக்கிறீங்களேங்கிறதுக்காண்டி நான் விட்டு சாப்பிட்றீல. நீங்கள் வீட்டில் வயசுக்கு வந்த பிள்ளைகள் இருந்தால் நீங்கள் அப்படி விட்டு கொடுங்க, அதாவே இந்த உடம்புக்கு நல்லம். இப்போ இந்த அடுப்புலேருந்து ஆஃப் பண்ணி ரக்குவோம். பார்த்தீங்களா எப்படி திரண்டுங்க உருண்டு திரண்டு வந்துட்டுது. அடுப்புலேருந்து ரக்குவோம். நான் அடுப்புலேருந்து ரக்கிட்டேன். பாருங்க எப்படி வந்திருக்கேன். சட்டியில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு உருண்டு திரண்டு வந்திருக்கு. பார்த்தீங்களா? தெரியுதானே உங்களுக்கு? இங்கே பாருங்க, இதுதான் சரி. களின்ற பதம் இது சரி. சரி, இது சரி.
ஓகே friends, இப்போ பாருங்கள் ulutham kali செய்து முடிச்சாச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்க தானே. இப்படி நீங்களும் உங்களோட வீட்டில் உங்களோட பிள்ளைகளுக்கு செய்து கொடுங்க. வீட்டில் இருக்கிற நீங்களும் வயசு போனால் அம்மாக்கள் அப்பாக்கள் எல்லாருக்குமே இதை செய்து கொடுங்க. உடம்புக்கு உண்மையிலேயே நல்லம். உளுந்து வந்து உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு தானியம் உண்டு. கட்டாயம் செய்து கொடுங்க. செய்து பார்த்துட்டு இந்த ரெசிபியை செய்து பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நீங்கள் எனக்கு தந்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் உங்களோட ஆதரவு எனக்கு வேணும். நீங்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணணும். Thank you for வாட்சிங்.